இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டதான அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டுமாக இந்த நாளிலே உங்களை காண செய்த தெய்வத்திற்கு மனதார என்னுடைய ஸ்தோத்திரங்களை நான் ஏறெடுக்கின்றேன். கிறிஸ்துவ வாழ்க்கையில சத்தியத்தை சத்தியமாக அறிந்து கொண்டு, சத்திய தேவனோடு கூட நாம் உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு, சத்திய தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றதான அந்த மகத்தான வாழ்க்கையை ருசித்து பார்க்கத்தக்கதாக இந்த நாட்களிலே எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடியதான இந்த ப்ராஸ்பரிட்டியை குறித்து நாம் கவனித்து கொண்டு வருகின்றோம். ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னது போல, அது வெறும் பொருளுக்குரியதான ஆசீர்வாதம் என்று நாம் நினைக்காமல், ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று விதமான வாழ்க்கையில, பரலோக வாழ்க்கை, பூலோக வாழ்க்கை, சரீரத்திலே, பூலோகத்திலே வாழ்கின்றதான அந்த சரீரத்திலே நமக்கு வெளிப்படுத்துகின்றதான அந்த ஆசீர்வாதங்களை தான் நாம் ப்ராஸ்பரிட்டி என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகின்றேன். எனவே இந்த மூல சத்தியங்களை நாம் மிக கவனத்தோடு கூட ஆராய்ந்து பார்ப்பது அவசியமாக இருக்கிறது. பலவிதமான அற்புதமான காரியங்களை அனுதினமும் தேவன் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்தபடினாலே தொடர்ச்சியாக இந்த நாட்களிலே அவைகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைய தினத்தில் இந்த தசம பாகத்தை குறித்ததான மிக முக்கியமான ஒரு பகுதியை நாம் தெய்வத்தினுடைய வழி நடத்துதலோடு கூட அதை ஆராய்ந்து பார்க்க போகின்றோம். ஏனென்றால் இந்த தசம பாகம் என்று சொல்லும் பொழுது அதில் பலவிதமான பேச்சுக்கள் கிறிஸ்தவ சமுதாயத்திலே, சபைகளிலே, ஊழியர்கள் மத்தியிலே பலவிதமாக இந்த தசம பாகத்தை குறித்து அவர்கள் பேசுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் அவரவர்களுக்கு உரியதான சத்தியத்தை அவர்கள் வெளிப்படுத்தினாலும், தேவன் எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்ததான அவைகளை நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னாலும், சபைகளிலே எங்களுடைய சபையிலே நாங்கள் இப்படித்தான் இந்த சத்தியத்தை எடுத்துக்கொண்டு வருகிறோம் என்று சொன்னாலும், இந்த சத்தியம் எங்களுடைய சபையினுடைய சத்தியமாக இருக்கிறது, சபையினுடைய கோட்பாடாக இருக்கிறது என்று சொன்னாலும், நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியது சபைகளிலே எங்களுடைய சபையிலே சொல்லப்பட்டதான சத்தியம் இது அல்ல, அதை குறித்து அப்படி அல்ல நம்ம பேச போவது. வேதம் என்ன சொல்லுகிறது, அதற்கு ஆதாரமாக வசனங்கள் என்ன நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது, அதை தான் நாம் இப்பொழுது கொண்டு வரப்போகின்றோம். பொதுவாக என்னுடைய செய்தியில வசனத்தை வசனத்தை கொண்டு வசனத்தினாலே நாம் அதை ஆராய்ந்து பார்ப்பதற்கு நம்மை விட்டு கொடுக்கின்றோம். அதுதான் நாங்கள் அப்படிதான் செய்கின்றோம். எங்களை சார்ந்தவர்களையும் அப்படிதான் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அவர்களும் அதை அப்படித்தான் செய்து கொண்டு இப்பொழுது அந்த சத்தியத்தை சத்தியமாக, சத்திய தேவனுக்கு பிரியமாக அதை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த நாளில இந்த தசம பாகத்தை குறித்ததான இந்த மகத்துவமான காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது நீங்க பயந்துடக்கூடாது. ஐயோ, இந்த ஆள் தசம பாகத்துக்கு வந்துட்டான், தசம பாகம் கேட்க போறான் அல்லது காணிக்கை கேட்க போறான் அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க தயவு செய்து. ஏனென்றால் சத்தியத்தை உங்களுக்கு நாங்கள் போதிக்கின்றோம். சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொண்டபடியினாலே சத்தியத்தை உங்களுக்கு நாங்கள் தேவன் வெளிப்படுத்துகின்ற பிரகாரமாக பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடு வழி நடத்துதலோடு கூட உங்களோடு கூட நாங்கள் அதை பேசுகின்றோம். அதனாலே நீங்க கொடுங்க அப்படின்ற சொல்ற வார்த்தைக்கு நேராக நாங்கள் போகலை, நாங்கள் போக மாட்டோம். தெய்வம் அதனுடைய காரியங்களை எனக்கு ஏற்ற வண்ணமாக ஏற்ற பங்குகளை கொடுத்து நடத்தி கொண்டு வருகிறார். அதனால நீங்க தப்பாவும் நினைத்துக் கொள்ளாதீங்க. என்னென்ன இந்த ஆளு ஒரு மாதிரி பேசுறான், இருக்குது போல தெரியுது, நிறைய இருக்குது போல தெரியுது, அதனால தான் இப்படி பேசுறான். அதில்ல, அன்றாட தேவைக்கு உரியதான அனைத்து காரியங்களையும் தேவன் அனுதினமும் சந்தித்து கொண்டு வருகின்றபடினாலே அந்த செழிப்பே மகத்தானது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். என்னன்னு சொன்னால், எவ்வளோ நம்ம சாப்பிட போகிறோம், எத்தனை ட்ரெஸ்ஸு நம்ம உடுத்த போகிறோம்? ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு ஷர்ட்டு தான் போட போகிறோம், 2-3 ஷர்ட்டு ஒன்றா போட போகிறது இல்லையே. அப்படி செய்ய மாட்டோம் இல்லையா? அது செழிப்புக்கு கொடுக்கக்கூடியதான அர்த்தமும் அல்ல. சண்டே சர்மனில் எதற்காக அது ஒரு அந்த ஆராதனையினுடைய ஒரு செய்தியாக இருக்கட்டும் அப்படின்ற சொல்லுவதற்காக கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தோம். மற்றபடி நார்மலாக எல்லாவற்றையும் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த பிரகாரமாக உங்கள் மத்தியில அவைகளை நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதனால இந்த நாளில இந்த தசம பாகம் Tithe அப்படின்னு எடுக்கின்றதான நேரத்துல மல்கியா 3வது அதிகாரம் 10 முதல் 12 வசனங்கள் வரையாக்க நாம் வசனங்களை வாசிக்க போகின்றோம். அதில் பொதுவாக இந்த மல்கியாவை எடுப்பார்கள், தொடுவார்கள். அதன் பிறகு எப்படி போகிறாங்க அப்படின்றதுல எனக்கு தெரியாது. தசம பாகம் கொடுப்பதினால தான் பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த பகுதி நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறது. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. வெளியில் உள்ள திராட்சை கொடி பழம் இல்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள், தேசம் விரும்பத்தக்கதா இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த தசம பாகத்தினுடைய முதல் பகுதி இந்த 10வது வசனத்தை மட்டும் நாம ஹைலைட் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். அது கூட தவறுதலாக நாம் கொண்டு வருகின்றவர்களாக இருக்கின்றோம். அதுல பாருங்க, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையில கொண்டு வாருங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். ஆலயத்திலே ஆகாரம் இருக்கணுமா? ஆனா அந்த தசம பாகத்தை எந்த இடத்திற்கு கொண்டு வரணுமா? பண்டசாலையில கொண்டு வரணும். பண்டசாலை என்று சொல்லுவது ஆலயம் கிடையாது. ஆலயம் பக்கத்திலே இருக்கின்றதான பாரிஷ் ஹால். அந்த பண்டசாலையில ஏன் அந்த இடத்திற்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த பண்டசாலையில் இருந்து தான் ஆலயத்திற்கு உரியதான அத்தனை காரியங்களையும் அவர்கள் கொண்டு வருவார்கள். ஆலயத்திலே வருகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அவர்களை போஷிக்க வேண்டும், யார் யாரை போஷிக்க வேண்டும், எதற்காக போஷிக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஆலயத்திலே தீர்மானிக்கப்படுகின்றதாக இருக்கிறது. ஆனால் அது பண்டசாலையிலே கொண்டு வந்து நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். அப்போ பண்டசாலை என்று சொல்லுகின்றதான இடமானது 7 விதமான கூட்டத்தாரை சந்திக்கின்ற ஒரு இடம். அது வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது திக்கற்றவர்கள், ஏழைகள், பரதேசிகள், ஊழியர்கள், இப்படி பல விதமான 7 விதமான கூட்டத்தார்கள், இவர்களை நாம் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்று தெய்வம் விரும்புகிறதை நாம் பார்க்கின்றோம். வசனம் வசனம் என்று வசனத்திற்குள்ளாகவே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அது போதாது. அது உங்களோடு கூட இருக்கின்றதான காரியம். அது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு வரும் என்பது எங்களுக்கு தெரியாது. எப்படி நீங்கள் வசனத்தை எடுத்துக்கொள்கிறீர்களோ அதன் அடிப்படையில் அந்த வசனம் உங்களோடு கூட வேலை செய்கின்றதாக இருக்கும். அதோடு கூட நின்று விடக்கூடாது. உங்களுக்கு உள்ளாக இருக்கின்றதான அந்த கனியை கிரியைகளிலே நீங்கள் கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். இப்போ உங்களுக்கு அந்த வரங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றபடியினாலே நீங்கள் சபையை நடத்துகிறீர்கள், சபையை போஷிக்கிறீர்கள், சபைக்குரியதான காரியத்தை செய்கிறீர்கள், உங்களுடைய வாழ்வாதாரத்தை சந்திக்கிறீங்க, ஊழியர்களை சந்திக்கிறீங்க, நல்லது. பரதேசிகள், ஏழைகள், விதவைகள் அப்படின்னு சொல்லுகின்றதான அநேக கூட்டத்தார் அவர்கள் எல்லாம் சந்திக்கிறீங்க, நல்லது, அப்படிதான் நடக்கிறது. ஆனா நாம் அனைத்தையுமே தசமபாகம் என்று சொல்லும் பொழுது ஊழியருடைய பாக்கெட்டுக்கு நேராக அது போய்விடக் கூடாது. அதில் மிக கவனமாக இருக்கணும். பண்டசாலைக்கு அது கொண்டு வர வேண்டும். அது ஒருவருக்கு சொந்தம் அல்ல, 7 விதமான கூட்டத்தாருக்கு அது சொந்தமாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த 7 விதமான கூட்டத்தாரை சந்திக்க பண்டசாலைக்கு கொண்டு வரும்பொழுது அங்கே இருக்கின்றதான ஊழியர்கள், மூப்பர்கள் அதை சரியான படிக்கு யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், செய்வார்கள். அப்போ கிரியைகளிலே காண்பிக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை தானே விரும்புகின்றார்.
நீங்கள் வசனத்திலே இருக்க வேண்டும், வசனத்தை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும், வசனத்தினாலே நீங்கள் போஷிக்கப்பட வேண்டும். சத்தியம் அதுதான் நல்லது. அதே நேரத்தில் அது நமக்கு மட்டும்தான் அப்படின்னு நின்று விடாதபடிக்கு அது கிரியைகளிலே காண்பிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோமே. நீங்க இவங்களுக்கு துணியை கொடுத்தீங்களா, போர்வையை கொடுத்தீங்களா, சாப்பாடை கொடுத்தீங்களா, தெய்வம் கேட்கிறாரா இல்லையா? அப்போ எனக்கு நீங்க ஒண்ணுமே செய்யலையே. அது பாருங்க, எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்களேன். அவர்களுக்கு செய்ததை எனக்கு நீங்க ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர்களுக்கு அந்த 7 விதமான கூட்டத்தாரை நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் யாருக்கு நாம் செய்கிறோம் என்று அர்த்தம்? தெய்வத்திற்கு நாம் செய்கிறோம் என்று அர்த்தம். அப்போ இவ்வளவு ரகசியங்கள் அதற்குள்ளாக இருக்க நாம் தவறுதலாக அல்லது நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற வண்ணமாக அதை கொண்டு போவது நல்லதல்ல. அதனால தான் சொல்றார், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையில கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணைகளை திறந்து, சொல்றார் பாத்தீங்களா, வானத்தின் பலகணைகளை திறந்து, அங்க நீங்க கொண்டு வந்தீங்களா தான் வானம் உங்களுக்கு திறக்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன். வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ வென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகின்றார். அப்போ அடுத்த அந்த 11, 12 வசனங்களிலே நீங்க அப்படி செய்தீங்கன்னா என்ன நடக்கும் என்பதை குறித்து சொல்றார். பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவர்களை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, வெளியில் உள்ள திராட்சை கொடி பழம் இல்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தது சொல்றாரு, அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். எப்போ? நீங்கள் தசம பாகம் செலுத்தும் பொழுது, ஆண்டவருக்காக கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது, அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள், தேசம் விரும்பப்படத்தக்கதா இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மூன்று வசனங்களுமே தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி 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 அவைகளை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். தசம பாகம் என்பது புதிய ஏற்பாட்டு சபைக்கும் உரியது என்பதை, நியாயப்பிரமாணத்திற்கும் முந்தினது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் சொல்றேன் பாருங்க, தசம பாகம் புதிய ஏற்பாட்டு சபைக்கும் உரியது, நியாயப்பிரமாணத்திற்கும் முந்தினது. அப்போ நியாயப்பிரமாணம் இந்த உலகத்திலே கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே தசமபாகம் இந்த உலகத்திலே இருந்தது என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு 430 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 14வது அதிகாரம் 18 முதல் 20 வசனங்கள் வரையாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் 14, 18, 19, 20. அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலேயும் தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப பாருங்க, மோசேயினுடைய காலத்திலே துவங்கின தசமபாகம் அல்ல, அது புதிய ஏற்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு காரியமும் அல்ல. இது ஆதி முதற்கொண்டே பிரமாணங்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே 430 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆபிரகாம் இந்த வார்த்தையின் அடிப்படையில மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அதே போல யாக்கோபும் தசமபாகம் கொடுத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 28வது அதிகாரம் 20, 21, 22 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும். ஆமென். தேவன் தம்முடைய அளவில்லாத கிருபையை நமக்கு கொடுத்து கொண்டே வருகிறார். இந்த சத்திய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது அவர் நமக்கு என்னென்ன சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறாரோ அவைகளை நாம் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த உலகத்தில் பலத்த ஜாதியாக மாறுவோம் என்பதிலே சந்தேகமே இல்லை என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.